முனிவரும் ராகு பகவானை வணங்கி, ராகவனே, எதற்காக இந்த ஏழையை பின்தொடர்ந்து வருகிறாய்? என்ன காரணம் என்று நான் அறியலாமா? அதற்கு ராகு பகவான், சுவாமி, இந்த ஏழை இன்று நான் ஒரு சிறு கருநாகம் உருவம் எடுத்து இவனை தீண்ட வேண்டும் என்பது இவனுக்கு எழுதப்பட்ட கிரக விதி. ஆனால் இவன் என்றும் இல்லாத அதிசயமாக இன்று திருமால் விரும்பும் துளசியை இவன் சுமந்ததால் இவனை என்னால் தீண்ட முடியாமல் கொண்டிருக்கிறேன். இவன் தலையில் சுமந்திருக்கும் துளசியை உங்களிடம் கொடுத்த அடுத்த கணமே அவனை தீண்டிவிட்டு என் கடமையை முடித்துக்கொண்டு நான் கிளம்பி சென்று விடுவேன் என்றார். துறவிக்கு ஏழை மேல் பரிதாபம் ஏற்பட்டது. எவ்வளவு ஆசையாக நம் பூஜைக்காக துளசியை பறித்து கொண்டு வந்துள்ளான், அவனை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும் என்றெண்ணி, ராகு பகவானே, அவனை நீ தீண்டாமல் இருக்க ஏதேனும் பரிகாரம் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு ராகு பகவான், சுவாமி, இத்தனை காலம் நீங்கள் பெருமாளுக்கு பூஜை செய்த புண்ணியத்தின் பலனை அந்த ஏழைக்கு